அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே 7ஆம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகிலே நீங்கள் தெய்வங்கள் என்று கருதியிருந்தவர்கள் எல்லோருமே சித்தர்கள்தான் என்று போகமாமுனிவர் தன்னுடைய சீடராகிய புலிப்பாணி சித்தருக்கு சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பூதளத்திலே எண்ணற்ற சிவாலயங்கள் இருக்கின்றன. சிவாலயங்கள் என்று கருதியிருக்கக்கூடிய அனைத்து இடங்களுமே சித்தர் பெருமக்களுடைய ஜீவசமாதிகள் தான் என்பதை பற்றி சொல்லி, எந்தெந்த சிவாலயங்கள் எங்கெங்கே இருக்கின்றன, அவற்றுக்குள்ளே ஆற்றல் பொருந்திய சிவாலயங்கள் என்னென்ன என்பதை பற்றியதான ஒரு பட்டியலையும் இங்கே புலிப்பாணி சித்தருக்கு போகமாமுனிவர் சொல்லுகிறார். அவற்றை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். கூறுவேன் புலிப்பாணி மன்னா கேளு, கொற்றவனார் காலாங்கி சொன்ன நீதி. பேருடைய வையகத்தின் ஸ்தலங்கள் எல்லாம் பேர்வகுத்து சீர்வகுத்து பிரித்துச் சொன்னார். ஆறுதலம் பஞ்சபூத ஸ்தலத்தைக் கண்டு அப்பனை எந்தனுக்கு ஓதினார்கான். மாறுபடா ஸ்தலமகிமை உந்தனுக்கு மார்க்கமுடன் வகை பிரித்துச் சொல்வேன் தானே. தானான பஞ்சபூத ஸ்தலம் ஏதென்றால் தாக்கான காலாஸ்திரி காஞ்சியாகும். தேனான திருக்காசி சிதம்பரம்தான் தெளிவான திரு அருணை ஸ்தலமுமாகும். பானான தலத்தினது சேர்வை சொன்னேன், பாங்கான ஆராதாரங்கள் சொல்வேன். மானான மகதேவர் மதுரையைத்தான் மகத்தான ஸ்தலம் என்று மதிப்பிட்டாரே. இது பூதளத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற சிவாலயங்கள் எல்லாம் சித்தர் பெருமக்களுடைய திருமேனிகள் சமாதி நிலையில் இருக்கக்கூடிய இடங்கள் என்பதாக அனைத்து சித்தர்களும் சொல்லி வருகிறார்கள். அந்த வகையில் மிகப்பெரிய ஆற்றல் பெற்ற ஸ்தலங்களிலே 5 பூதங்களுக்குமாக 5 புண்ணிய ஸ்தலங்கள் இந்த மண்ணுலகத்திலே இருக்கின்றன. அந்த புண்ணிய ஸ்தலங்கள் எவை எவை என்பதை பற்றி நமக்கு ஏற்கனவே ஒருவாறு தெரியும். அதையே இங்கே போகமாமுனிவர் தன்னுடைய சீடராகிய புலிப்பாணிக்கு சொல்லுகிறார். மண் பூதம் என்றழைக்கப்பட்ட பிருத்திவி என்பதை சொல்லக்கூடிய புண்ணிய ஸ்தலம் என்பது காஞ்சி. காஞ்சியிலே ஏகாம்பரேஸ்வரர் என்கிற பெயரிலே மண்ணால் அமைக்கப்பட்ட சிவலிங்கம் என்பது இருக்கிறது. அன்னை காமாட்சி எம்பெருமான் ஈசனை வழிபடுவதற்காக மண்ணால் செய்யப்பட்ட ஒரு சிவலிங்கத்தை படைத்தார். அவருடைய மனத்தின் திண்மையை சோதிப்பதற்காக எம்பெருமான் ஈசன் நதி ஒன்றை உருவாக்கி அதிலே மிகப்பெரிய பிரவாகத்தை உருவாக்கி அதிலே அந்த லிங்கம் என்பது கரைந்து விடும்படியாக ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தினார். அன்னை பராசக்தி லிங்கம் கரைந்து விடாதபடியாக லிங்கத்தை தன்னுடைய இரு கரங்களாலும் இறுக அணைத்துக் கொண்டார். அது காரணமாக அன்னையின் தனங்கள் லிங்கத்திலே பொதிந்து அங்கே சில அடையாளங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தலத்திற்கு ஏகாம்பரேஸ்வரர் என்கிற ஈசனுடைய திருநாமத்தை சூட்டி பஞ்சபூத ஸ்தலங்களிலே மண் ஸ்தலம் என்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கடுத்தபடியாக நீர்ஸ்தலம் என்பதாக திரு ஆனைக்காவில் என்பது இருக்கிறது. இது தமிழகத்திலே தான் இருக்கிறது. திருச்சி ஸ்ரீரங்கத்திற்கு அருகிலே இந்த திருத்தலம் இருக்கிறது. அதன் பிறகு நெருப்பை குறிக்கக்கூடிய தலம் என்பது திரு அண்ணாமலை.
அக்னிஸ்தலம் என்பதாக இது போற்றப்படுகிறது. காற்றை குறிக்கக்கூடிய ஸ்தலமாக திருக்காலத்தி என்பது இருக்கிறது. முன்பு அது தமிழகத்தில் இருந்தது. தற்போது மொழிவாரி மாகாணங்கள் பிரிக்கப்பட்ட போது அது ஆந்திர தேசத்திற்கு சென்றுவிட்டது. இறுதியாக சிதம்பரம் என்பது ஆகாயஸ்தலமாக போற்றப்படுகிறது. இந்த தலங்களிலே எல்லாம் எண்ணற்ற சித்தர்களுடைய ஜீவசமாதிகள் இருக்கின்றன. நீங்கள் பெரிதாக கருதியிருக்கக்கூடிய ஜீவசமாதிகளிலே இந்த 5 பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய ஸ்தலங்களும் சித்தர் பெருமக்களுடைய புண்ணிய ஸ்தலங்கள் தான் என்று போகமாமுனிவரும் தன்னுடைய சீடராகிய புலிப்பாணி சித்தருக்கு சொல்லுகிறார். அது மட்டுமல்லாது 6 ஆதாரங்கள் இயக்கக்கூடிய ஆற்றல் இந்த 5 பூதஸ்தலங்களுக்கு இருப்பதாக சொல்லுகிறார். தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய 6 ஆதாரங்களிலே இயக்கத்தை சரியாக நடத்தி தேகத்தை வயப்படுத்துவதற்கு இந்த 5 புண்ணிய ஸ்தலங்களிலே இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களை வழிபட்டால் மூலாதாரம் முதலாக சகஸ்திரதம் ஈராக இருக்கக்கூடிய அனைத்து ஆதாரங்களையும் இந்த சித்தர் பெருமக்கள் நாம் இயக்குவதற்கு உதவி செய்வார்கள் என்பதாக பொதுவாக சித்தர் பெருமக்களுடைய நூல்கள் வாயிலாக ஒரு குறிப்பு காணப்படுகிறது. அது மட்டுமன்றி போகமாமுனிவர் புலிப்பாணிக்கு சொல்லுகிறார், மதுரை என்பதில் இருக்கக்கூடிய சொக்கநாதருடைய ஆலயம் 6 ஆதாரங்களையும் இயக்க வல்லது என்பதாக ஒரு கருத்தையும் இங்கே சொல்லுகிறார். அனைத்து சித்தர்களும் ஆலயங்களிலே ஜீவசமாதி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் ஜீவசமாதி பெற்றிருக்கக்கூடிய தலங்கள் எல்லாம் மகத்தான பெயர் பெற்ற ஸ்தலங்களாக இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மதிப்பான ஸ்தலத்தினது கோர்வை சொல்வேன். மகத்தான மதுரைக்குள் 84. துதிப்புடைய சிதம்பரம் கோர்வை சொல்வேன். துப்புரவாய் 16 2 8. எதிரான வருணைக்கு கோர்வை சொல்வேன். விற்பனனே சோடசமம் 1 4. மதி போன்ற காலாஸ்திரி கோர்வை சொல்வேன். மார்க்கமுடன் கலை 2 தசங்கள் ஒன்றே. ஒன்றான காசியின்றன் கோர்வை சொல்வேன். ஓஹோஹோ நாதாக்கள் மறைத்த குத்து. சென்றதொரு கோர்வையது ஏதென்றாக்கால் செம்மலன் 1 10 4 8. நன்றான திருக்காஞ்சி கடகோர்வை சொல்வேன். நலமான பஞ்சம் 2 சத்தம் 4. குன்றான கணக்கு வகை இன்னும் சொல்வேன். குணமுள்ள புலிப்பாணி மன்னா கேளே. ஒரு சித்தர் ஜீவசமாதி கொண்டிருக்கிறார் என்றால் அந்த சமாதியைச் சுற்றிலும் அவருடைய சீடர்கள் பல இடங்களிலே வாழ்ந்திருந்து சமாதி கொள்வது என்பது வழக்கம். சமீபத்திலே நாம் பதிவிட்டிருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய திரு அவதார சரித்திரத்தையும் அவருடைய காலஞான தத்துவத்தையும் சொல்லக்கூடிய பதிவுகளிலே எண்ணற்ற அவருடைய சீடர்கள் அந்த வீரபிரம்மேந்திரனுடைய சமாதியைச் சுற்றிலும் சமாதி பெற்றிருந்ததை பற்றி நாம் பார்த்திருந்ததை பதிவு செய்திருந்தோம்.
அதுபோல மதுரையம்பதிக்கு அருகிலே அங்கே வாழ்ந்திருந்த சுந்தரானந்த சித்தருடைய உதவியாளர்களாக அல்லது அவருடைய வழிகாட்டுதலிலே வந்திருந்தவர்கள் 84 பேர் சமாதி கொண்டிருக்கிறார்கள் என்று போகமாமுனிவர் புலிப்பாணிக்கு சொல்லுகிறார். இவர் சொல்லக்கூடிய தகவல்கள் சற்று முன்பின்னாகவும் இருக்கலாம், அல்லது இவர் கணக்கிட்ட காலத்திற்கு பிறகு அந்த வம்ச பரம்பரையிலே வந்த எண்ணற்ற சித்தர்கள் ஆங்காங்கே சமாதி பெற்றிருக்கவும் கூடும். அவற்றிலே நம்முடைய கண்களுக்கு தென்படக்கூடிய சமாதிகள் சில இருக்கலாம், கண்களுக்கு தென்படாமல் மறைந்திருக்கக்கூடிய சமாதிகளும் இருக்கக்கூடும். போகர் சொல்லியிருந்த வாக்குப்படி ஒரு அனுமானமாக இந்த சமாதிகள் இந்தந்த இடங்களில் இருக்கின்றன என்பதை நாம் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பரம் என்று பார்க்கும்போது அதை சுற்றிலும் ஒரு 32 சமாதிகள் இருப்பதாக சொல்லுகிறார். திரு ஆனைக்காவை சுற்றிலும் 17 சமாதிகள், காளகஸ்தியைச் சுற்றிலும் 12 சமாதிகள், காசியைச் சுற்றிலும் 22 சமாதிகள், திருக்காஞ்சியைச் சுற்றிலும் 26 சமாதிகள் இருப்பதாக புலிப்பாணி சித்தருக்கு போகர் ஒரு தகவலை சொல்லுகிறார். மன்னா கேள், திரு ஆனைக்காவில் அப்பா மகத்தான ஸ்தலத்தினது கோர்வை சொல்வேன். நன்னயமாய் அதை சார்ந்த தேவஸ்தானம் நலமான ஈராறு தலைமையாகும். தென்னாடன் கும்பமுனி அகத்தியன்தான் தேவதா கிரியனுடனே தலமும் சொல்வேன். முன்னேதான் பெரியோர்கள் உரைத்த வண்ணம் முனியான கோயில் வகை கூறுவேனே. வரையான அகத்தியனார் தலமும் ஒன்று, வளமான கோர்வையது இன்னம் சொல்வேன். திரையான சத்தமது மூன்றே ஆகும், திகழான வட்டமது நான்கே ஆகும். குறையாத நந்தியது கோட்டையப்பா கொற்றவனார் மலையருகே சுற்றி உண்டு. முறையான அகத்தியனார் தேவஸ்தானம் முனையான லக்கம் இது சொல்லொன்னாதே. மற்றுமொரு தகவலாக திரு ஆனைக்காவிலே இருக்கக்கூடிய சமாதிகளைச் சுற்றிலும் அடுத்த வட்டப்பகுதியிலே சற்றேறக்குறைய ஒரு 12 ஜீவசமாதிகள் இருப்பதாக சொல்லுகிறார். கும்பமுனி என்று அழைக்கப்பட்ட அகத்தியருடைய மலை என்று அழைக்கப்படக்கூடிய பாபநாசம் மலை, இந்த மலையையும் அதை சுற்றிலும் எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய சமாதிகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட சமாதிகளை அந்த மலையைச் சுற்றிலும் வட்ட வடிவமாக 4 வட்டங்களை வரைந்தோம் என்றால் ஒவ்வொரு வட்டத்திற்கும் 30 30 சமாதிகளாக இருப்பதாக இங்கே குறிப்பிடுகிறார். பாபநாசம் மலையைச் சுற்றிலும் 4 வட்டங்கள் வரையப்பட்டால் அந்த வட்ட வடிவிலே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலே எல்லாம் ஒவ்வொரு வட்டத்திலுமாக சற்றேறக்குறைய 30 30 சமாதிகளாக 4 வட்டங்களிலும் அகத்தியருடைய சீடர்களுடைய ஜீவசமாதிகள் இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். இவையெல்லாம் ஆலயங்களாகவும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. நடுவாம் பகுதியிலே அகத்தியருடைய ஜீவசமாதி அமைந்த ஆலயம் இருக்கிறது. அதைச் சுற்றிலும் அவருடைய சீடர்களுடைய ஜீவசமாதி ஆலயங்கள் இருப்பதாக புலிப்பாணி சித்தருக்கு போகமாமுனிவர் இங்கே சொல்லிக் கொடுக்கிறார்.
ஒன்னாது திருக்கடையூர் தேவஸ்தானம் உத்தமனே கோர்வையது என்ன சொல்வேன். தென்னமுடன் கலை 4 2 3 6 திகழான மண்டபங்கள் 18 ஆகும். வண்ணமுடன் சீர்காழி தேவதானம் மகத்தான கோர்வையது என்ன சொல்வேன். நன்னமுடன் கலை 4 பதிகள் 8 தாக்கான மண்டபமும் 14ஆமே. நாளான சேதுபதி தலமும் சொல்வேன் நலமான கோர்வையது என்ன சொல்வேன். காலான 64மாகும் கருவான மண்டபந்தான் 32. மாலான மகதேவர் எந்த நாதர் மார்க்கமுடன் கண்டறிந்த தலமுமாகும். பாலான மனோன்மணியால் கடாட்சத்தாலே பாங்கான புதுமை இன்னும் கூறுவேனே. சித்தர் பெருமக்களுடைய எண்ணற்ற ஜீவசமாதிகள் இந்த பூதளத்திலே நிறைந்து கிடக்கின்றன. அந்த வகையிலே திருக்கடையூர் என்று அழைக்கப்பட்ட ஒரு ஸ்தலத்தைச் சுற்றிலும் சற்றேறக்குறைய 28 புண்ணிய தலங்கள் இருப்பதாக போகமாமுனிவர் சொல்லுகிறார். அதுபோல சீர்காழி என்கிற திருப்பதியைச் சுற்றிலும் 38 புண்ணிய தலங்கள் இருக்கின்றன. சேதுபதி ஸ்தலம் என்று அழைக்கப்படக்கூடிய ராமேஸ்வரத்தைச் சுற்றிலும் 96 திவ்ய தலங்கள் இருக்கின்றன. இப்படி இந்த பூதளத்திலே திரும்புகிற பக்கமெல்லாம் எண்ணற்ற சித்தர்களுடைய ஜீவசமாதிகள் சிவாலயங்களாக உருவாக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த பூதளத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல எண்ணற்ற சிவஸ்தலங்கள் இருக்கின்றன. அனைத்து சிவஸ்தலங்களுமே எம்பெருமான் ஈசனுடைய வழிகாட்டுதல் படி முறையாக யோக பயிற்சியை பெற்று சிவமாகவே தங்களை உயர்த்தி கொண்டு விட்ட சித்தர் பெருமக்களுடைய ஜீவசமாதிகள் தான். இங்கே நீங்கள் ஆலயங்கள் என்று கருதியிருப்பவை எல்லாமே நமக்கு முன்னே வாழ்ந்திருந்து பெரிய நிலையை பெற்றிருந்த சித்தர் பெருமக்களுடைய ஜீவசமாதிகள் தான் என்பதை இந்த பூதளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிவாலயங்களுமே சித்தர் பெருமக்களுடைய ஜீவசமாதிகள் தான் என்பதை புலிப்பாணி சித்தருக்கு போகமாமுனிவர் உறுதிபடச் சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே போகமாமுனிவர் சொல்லக்கூடிய வேறு கருத்துக்களை பார்க்கலாம். அடுத்த பதிவு நிறைவு பகுதியாக வரும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.